வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று விநாயகர் சதுர்த்தி. நம் வினைகள் எல்லாம் தீர்க்கும் விநாயகர் பெருமான் பிறந்த நாள். கணபதி ராயன் அவன் இரு காலை பிடித்திடுவோம், குணமுயர்ந்திடவே விடுதலை கூடி மகிழ்ந்திடவே என நற்பண்புகளும் ஆன்ம விடுதலையும் அடைய கணபதி கடவுளின் காலை பிடித்திட வழிகாட்டும் மகாகவி பாரதியார் புதுவை மணக்குளத்து விநாயகர் மீது மாறாத பக்தி கொண்டவர். அந்த மணக்குளத்து விநாயகர் மீது அவர் பல்வேறு பாவகைகளை கொண்டு பாடியதே விநாயகர் நான்மணி மாலை. தத்துவ சாராக திகழும் அந்த பாடல் தொகுப்பு கணபதியை தொழுது நாம் நிம்மதியாக வாழ ஞான வழி காட்டுகிறது. நேரம் கிடைக்கும்போது விநாயகர் நான்மணி மாலையை முழுவதும் படித்து பாருங்கள். இப்போது அந்த ஆனந்த வெள்ளத்திலிருந்து சில துளிகளை பருகுவோம். வாழ்க புதுவை மணக்குளத்து வள்ளல் பாத மணிமல மணிமலரே, ஏழையர்க்கெல்லாம் இறங்கும் பிள்ளை வாழும் பிள்ளை மணக்குள பிள்ளை என்றெல்லாம் புதுவை மணக்குள விநாயகரை புகழும் மகாகவி பாரதியார் அச்சமின்றி வாழ அவன் பாதம் பற்றச் சொல்கிறார். மேன்மைப்படுவாய் மனமே கேள், விண்ணில் இடிமுன் விழுந்தாலும் பான்மை தவறி நடுங்காதே, பயத்தால் ஏதும் பயனில்லை, யான் முன் உரைத்தேன் கோடி முறை, இன்னும் கோடி முறை சொல்வேன், ஆன்மாவான கணபதியின் அருளுண்டு அச்சம் இல்லையே. எப்படி அச்சமின்றி வாழ்வது சாத்தியமாகும்? இறைவனின் செயலே எல்லாம் என உணர்ந்தால் அது சாத்தியமாகும். அதை இப்படி சொல்கிறார். பக்தி உடையார் காரியத்தில் பதறார் மிகுந்த பொறுமையுடன் வித்து முளைக்கும் தன்மை போல் மெல்லச் செய்து பயனடைவார். சக்தி தொழிலே அனைத்துமெனில் சார்ந்த நமக்கு சஞ்சலமேன், வித்தை கிரைவா கணநாதா மேன்மை தொழிலில் பணியனையே. எப்படி ஒரு உதாரணம் காட்டுகிறார் பாருங்கள். பக்தி உடையார் காரியத்தில் பதறார் மிகுந்த பொறுமையுடன் வித்து முளைக்கும் தன்மை போல் மெல்ல செய்து பயனடைவார். விதை முளைப்பது எப்படி நிதானமாக இயற்கையின் போக்கில் நடைபெறுமோ அதுபோலவே நமது வாழ்வின் நிகழ்வுகளும் அதன் போக்கிலேயே நடைபெறுகின்றன. எனவே நாம் நடக்கும் நிகழ்வுகளுக்காக பதற்றம் அடைய தேவையில்லை. சக்தி தொழிலே அனைத்து மணில் சார்ந்த நமக்கு சஞ்சலமேன். எல்லாம் இறைவன் செயல், எதற்காக நாம் கவலைப்பட வேண்டும்? வித்தை கிரைவா கணநாதா மேன்மை தொழிலில் பணியனையே. ஆனால் நல்ல வழியில் நான் செல்ல நீதான் அருள வேண்டும். என்னை மேன்மை தொழிலில் நீ என்னை இயக்க வேண்டும். ஞானச்சாரான அருமையான வேண்டுதல் அல்லவா? தனக்கு வேண்டும் வரங்களை பாரதியார் மீண்டும் ஒரு முறை பட்டியலிடுகிறார் விநாயக பெருமானிடம்.
எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி. மனதில் சலனம் இல்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். கணக்கும் செல்வம் நூறு வயது இவையும் தரணி கடவாயே. என்னவெல்லாம் வரங்கள் வேண்டுமாம்? சலனமில்லாத மனது, இருளில்லாமல் தெளிவாய் எப்போதும் இருக்கும் அறிவு, நினைத்த பொழுதில் நினைத்த மாத்திரத்தில் இறைவனின் மௌன அமைதி நம்மை வந்தடைய வேண்டும். அகவாழ்வுக்கு இவை யாவற்றையும் வேண்டிய பாரதியார் புற வாழ்வுக்கு, அன்றாட வாழ்விற்கு பொருளாதார பிரச்சனையின்றி வாழ கணக்கும் செல்வமும் அதை பூரணமாய் அனுபவிக்க நூறு வயதும் வேண்டுகிறார். வையகத்தில் அன்பீர் சிறந்த தவமில்லை, அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு என அன்பே தவம் என்பதையும் இடையே இந்த நான்மணி மாலையில் போதிக்கிறார். இவ்வாறு கணபதி தாளினை போற்றுவதால் நமக்கு கிடைப்பனவற்றை ஒரு நீண்ட பட்டியலாகவே நம்முன் வைக்கிறார் மகாகவி பாரதியார். கணபதி தாளை கருத்திடை வைப்போம், குணமதிர் பலவாம் கூறக்கேளீர். உட்செவி திறக்கும் அகக்கண் ஒளிரும், அக்னி தோன்றும் ஆண்மை வலியுறும், திக்கலாம் என்று ஜெயக்கொடி நாட்டலாம், கச்சவி தன்னை கையில் எடுக்கலாம், விடத்தையும் நோவையும் வெறும் வெம்பகை தனையும் துச்சமென்றெண்ணி துயரில்லாதிங்கு நிச்சலும் வாழ்ந்து நிலை பெற்றோங்கலாம். அச்சம் தீரும் அமுதம் விளையும், வித்தை வளரும் வேள்வி ஓங்கும், அமரத்தன்மையும் எய்தவும் இங்கு நாம் பெறலாம் இஃதுணர்வீரே. மகாகவி பாரதியார் பட்டியலிட்ட இவை அனைத்தையும் பெற விநாயக பெருமான் பிறந்த நாளான இந்த விநாயக சதுர்த்தி நன்னாளில் கணபதி தாளினை கருத்திடை வைத்து வணங்குவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு பகிருங்கள். மறக்காமல் பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.